இந்தியாவுக்கு வரும் ஹானர் பேட் நைன் டேப்லெட். எவ்வளவுதான் டெக்னாலஜி வளர்ந்துகிட்டே வந்தாலும் அது மேல இருக்கிற மவுசு ஒரு நாளும் குறைஞ்ச பாடில்ல. அந்த வகையில ஹானர் பேட் நைன் மாடல் விரைவில் இந்தியாவுல அறிமுகம் செய்யப்பட இருக்கு. எவ்வளோ லேட்டஸ்டான விஷயம் மார்க்கெட்ல இருந்தாலும் மக்களுக்கு புது வரவு மீது இருக்கக்கூடிய ஆர்வம் ஒருபோதும் குறைஞ்சிட்டதே இல்ல. அந்த வகையில தான் இப்ப சந்தைக்கு வரப்போற இந்த டேப் மேலையும் மக்களுக்கு ஆர்வம் அலாதியா இருக்கு. போன வருஷம் டிசம்பர் மாசம் சீனாவுல அறிமுகம் செய்யப்பட்ட ஹானர் பேட் நைன் மாடல் சீக்கிரத்திலேயே இந்தியாவிலையும் அறிமுகம் செய்யப்படுறதா தகவல் வந்திருக்கு. அதாவது அமேசான் இந்தியா மைக்ரோசைட்ல இந்த ஹானர் பேட் நைன் மாடல் இருக்கு. சரி, இதோட சிறப்பம்சங்கள்லாம் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? அமேசான் மைக்ரோசைட்டின் படி ஹானர் பேட் நைன் ஆனது twelve point one inch display, two point five K தெளிவு திறன், ஃபைவ் ஹண்ட்ரட் நிட்ஸ் உச்ச பிரகாசம் மற்றும் ஒன் டுவெண்ட்டி ஹெட்ஸ் புதுப்பிப்பு வீதம் ஆகியவற்றை உள்ளடக்கி இருக்கு. டைனமிக் டிம்மிங் டிஸ்பிளே, டியூவி சான்றிதழ் மற்றும் சர்காடியன் நைட் டிஸ்பிளேவும் இதுல இருக்கு. இந்த டேப்லெட்டோட பேக் சைட்ல ஒரு வட்டமான வடிவுல கேமரா தொகுதியோட உலோக சேஸ் இருக்கு. ஆடியோ முகப்புல பாத்தீங்கன்னா எட்டு ஸ்பீக்கர்ஸ் பொருத்தப்பட்டிருக்கு. ஹானர் பேட் நைன் ஆனது Snapdragon six gen one செயலி மூலம் இயக்கப்படுது. இது எயிட் ஜிபி ரேம் மற்றும் எயிட் ஜிபி மெய்நிகர் ரேம் மற்றும் டூ பிப்டி சிக்ஸ் ஜிபி உள் சேமிப்பு ஆகியவற்றை கொண்டிருக்கு. Tablet eight thousand three hundred M A H battery unit மூலம் ஆதரிக்கப்படுறதும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. சோ இவ்வளவு விஷயங்கள் உள்ளடக்கிய இந்த டேபை மக்கள் எப்படி எதிர்பார்க்காம விட்டுருவாங்களா என்ன? அதுவும் குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் தொடுதிறன் உலகமா மாற்றப்பட்டிருக்கிற இந்த காலகட்டத்துல இப்படி ஒரு ஐட்டம் வருதுன்னா யாராவது விட்டுருவாங்களா?